மதுராந்தகம் அருகே விநாயக நல்லூர் கிராமத்தில் எழுந்தருளிக்கும் ஸ்ரீ எட்டியம்மன் ஸ்ரீ கங்கையம்மன் ஸ்ரீ மாரியம்மன் நவகிரகங்கள் ஆலயங்களுக்கு ஜீர்ணோத்தாரண நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நேற்று நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே விநாயக நல்லூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் எட்டியம்மன் ஸ்ரீ கங்கையம்மன் ஸ்ரீ மாரியம்மன் நவகிரகங்கள் ஆலயங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நேற்று முன்தினம் வேள்வி பூஜை உடன் தொடங்கி யாகசாலையில் கலசங்கள் வைத்து கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், பூரணாசுதி, விநாயகர் பூஜை உள்ளிட்ட நான்கு கால பூஜைகள் நடைபெற்றது. இன்று காலை ஒன்பது முப்பது மணி அளவில் சிவாச்சாரியார்கள் தலைமையில் யாகசாலையிலிருந்து கலசம் புறப்பட்டு கோவிலை வந்தடைந்தது. பின்னர் வேத மந்திரங்கள் முழங்க, நாதஸ்வரம் ஒலிக்க, கோவில் மேல் கலசங்களுக்கும் உற்சவர் சிலைக்கும் புனித நீரால் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதி கிராம மக்கள் மகா கும்பாபிஷேக விழாவில் திரளாக கலந்து கொண்டு அம்மன் திருவருளை பெற்று சென்றனர். அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
நடைபெற இருக்கிறது. எல்லாரும் தரிசனம் பண்ணலாம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் சக்தி.
விசேஷ பூர்ணாகுதி நடைபெற்று கலச புறப்பாடு முதலிலே ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் மகாதேவி நமோ நமः. புஷ்பமாலிகாம் சமர்ப்பயாமி. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சபரிவார தேவதாभ्यो நமோ. ஓம் சக்தி பூர்ணாம் தத்வா ரூபம் நித்தம். ஓம் யஜ்ஞேன யஜ்ஞமயஜந்த தேவாः. ஸ்ரீ பிரம்மணே ஸ்வாஹா.